எங்களுக்கு சேர வேண்டிய ஊதியத்தை ஊதியத்தை.
சௌமியா, நான் கோயம்புத்தூர்ல இருக்க ஃபோக்கஸ் அரோமேட்டிக்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். ரெண்டு பிரான்ச் இருக்குது, ஆர்எஸ்புரம் பிரான்ச், சுங்கம் பிரான்ச், ரெண்டு பிரான்ச் இருக்குது. நான் டியூட்டராக ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். நிறைய டிஎல்ஸ் அண்ட் மேனேஜர்ஸ் இருக்காங்க. ஆக்சுவலாக சாட்டர்டே நைட்டு எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் திடீர்னு கம்பெனி ஷட் டவுன் பண்ணுறேன் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்லியிருந்தாங்க. எதுக்காக என்னன்னு எந்த நியூஸுமே சொல்லலை. அப்புறம் ஒர்க் ஃப்ரம் ஆஃபீஸ் வரவங்களுக்கு வந்துட்டு தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே வந்து திடீர்னு மெயின்டெனன்ஸ் ஒர்க் இருக்குது, மெயின்டெனன்ஸ் ஒர்க் போகுது, அதனால நீங்கள் எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு 2 டேஸ் பிஃபோரே தெரிஞ்சிருக்கு, அப்பவும் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. இப்போ எங்கள் சைட்லேருந்து நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இந்த மந்த் ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கோம், எல்லாத்துக்கும் இஎம்ஐஸ் நிறையா நிறையா போயிட்டுருக்கு. ஸோ எல்லாரும் ஒரு 2000+ எம்ப்ளாயிஸ் வந்துட்டு சேலரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்டேட் கேட்டுட்டு இருக்கோம், யார் சைடு இருந்து எதுவுமே சொல்லவே இல்லை. அதுவும் இல்லாமல் 7 இயர்ஸ் 6 இயர்ஸ் இந்த கம்பெனிக்காக நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஃபுல் டைம் செட்டில்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அதுவும் அவங்க தரல. அதை பற்றியும் எதுவுமே சொல்ல, ஒன்றுமே சொல்லாமல் இருக்கிறனால தான் மனு கொடுக்க வந்திருக்கோம்.
இது எந்த கம்பெனி? இது எந்த நாட்டோட கம்பெனி இது?
இது யூஎஸ் பிரான்ச்சோட கம்பெனி தான். பட் இங்கே எல்லாமே டைஅப் இருக்கு. ஃபோக்கஸ் ஏரோமேட்டிக்ஸ் பெங்களூர்ல இருக்கு, கோயம்புத்தூர்ல ஆர்எஸ்புரம் அண்ட் சுங்கம்ல பிரான்ச் இருக்கு.
என்ன நாம்ஸ் சேர்ந்தீங்க? எவ்வளோ சம்பளம் கொடுத்துருந்தாங்க? உங்களுக்கு எவ்வளோ பெண்டிங் மொத்தமாக வர வேண்டியது?
ஃப்ரெஷர்ஸுக்கு வந்துட்டு 18K கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு ஒருத்தரோட ஹைராக்கியை பொறுத்து எல்லாத்துக்குமே மாற்றி ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு சேலரி இருக்கு. அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணியும் இருக்கு. எனக்கு வந்துட்டு ஒரு 20K வர வேண்டியது இருக்கு. டிஎல்ஸுக்குலாம் 30, 35K வர வேண்டியிருக்கு. அது போக அவங்க 6 இயர்ஸ்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு செட்டில்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கும் நிறைய அமௌண்ட் வர வேண்டியது இருக்கு.
வேறு அதிகாரிகள் அங்கே இருக்காங்களா? அந்த மாதிரி இதில் இருக்கிறவங்க.
ஆக்சுவலாக எங்கள் சைடு இருக்க கோயம்புத்தூர் சைடில் இருக்கிற மேனேஜர்ஸ்க்கும் யாருக்குமே எந்த அப்டேட்டும் தெரில. இது யூஎஸ் சைடு இருக்கறனால அவங்க யாருமே எங்களுக்கும் தெரில எங்களுக்கும் தெரில அப்படிங்கிற ஒரு ஆன்சர் மட்டும்தான் வந்துட்டு இருக்கு. ப்ராப்பராக எங்கேயும் ஆன்சர் வரல.
உங்கள் மேனேஜ்மெண்ட் டீம்லேருந்து யாராச்சும் வந்திருக்காங்க? மேனேஜர்
அவங்களும் சேம் இதே ஆன்சர் தான் சொல்றாங்க. எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க, மேனேஜர்ஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க. இங்க எல்லாத்தோடையும் மொத்தமா இங்க அப்படியே ஃபுல் ஷட் டவுன்.
அவங்களுடைய ஒர்க்கும் போயிருக்கு.
ஊதியத்தை ஊதியத்தை உடனடியாக வழங்கிடுக வழங்கிடுக வழங்கிடுக. தொழிலாளர் சட்டங்கள் தொழிலாளர் சட்டங்கள் வழங்கிய வழங்கிய கிராஜுவிட்டி கிராஜுவிட்டி செய் கைது செய் கைது செய்.